ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் வெற்றி தமிழன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் நான் வந்து சும்மா அந்த ஒரு சில காடுங்களை நான் வந்து தஞ்சாவூருக்கு வந்திருந்தேங்க. அப்புறம் அங்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இந்த இடத்துல வந்து வீடியோ எடுத்துருந்தோம், ஒரு ஷார்ட்ஸ் எடுத்துருந்தோம், எம்ஜிஆர் பாட்டு, எம்ஜிஆர் சாரோட பாட்டை எடுத்துட்டு இருக்கும்போது அந்த இருந்த ஒரு விவசாயி அண்ணா வந்து சொன்னாங்க, இந்த அங்கே பாருங்க ஒரு பலா மரம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இதாங்க இங்கே வருங்க. ஃபர்ஸ்ட் டைமு நான் இந்த மரத்தை பார்க்குறேங்க. பலா மரத்தை சாப்பிட்ருக்கிறேன், ஆனால் இது வரைக்கும் பார்த்தது இல்லைங்க. நீங்களே பாருங்க எப்படி இருக்குன்னு, நீங்களே வந்து பாருங்க. பக்கத்தில் வாங்க, இது பாருங்க. இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன்.
இப்பதான் சின்ன காய்.
ஆனால் இவ்வளோ அதாவது முட்டையை கொஞ்சம் பெருசு பண்ணி பச்சை கலர் போட்டோம்னா எப்படி இருக்கு அது மாதிரி இருக்குதுங்க.
கை தொடாத.
ஆனால் நான் ஒரு நல்லா மணக்குதுங்க, சூப்பராக இருக்குது. இங்க இங்க சின்ன முட்டு மாதிரி இருக்கு, சின்ன முட்டு. இந்த இடம் வந்து நல்லா ஃபீல் குட்டாக இருக்குதுங்க. இந்த பிளேஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 நான் 3 வீடியோ காட்ட போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்பேன், நீங்கள் போய் பாருங்க. ஓகே ஓகே இந்த.